Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான Keeraikulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்படி நம்ம பண்ணி கொடுக்கும்போது கீரை சாப்பிடாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக சாதத்தோட நெய் ஊற்றி பசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Keeraikulambu பண்ண ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 5 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுருங்க.
பருப்பு நல்லா ஊறிட்டு இதில் 2 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டு பச்சை தண்டு கீரையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கோங்க. அரைக்கீரை இருந்தால் அரைக்கீரை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 7-8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பருப்பும் அந்த கீரையும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அதுக்காகத்தான். கீரை பருப்பெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ இதை நல்லா மசிச்சுக்கோங்க. அந்த பருப்பு அந்த கீரை எல்லாம் சேர்ந்து நல்லா மசியணும். மசிச்சு எடுத்துக்கோங்க. கீரையை நல்லா மசிச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 to 7 minutes cook பண்ணிக்கோங்க.
Keeraikulambu ரெடி ஆகிட்டு இப்போ தாளிச்சிடலாம்.
பாத்திரம் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயம், ஒரு வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிப்பை இப்போ கீரை குழம்புல கொட்டிடலாம். சுடு சாதத்து கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
Thanks for வாட்சிங்.